Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sixth standard geography தான் பார்க்க போகிறோம். You term த்ரீல யூனிட் ஒன்று தான் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா மற்றும் ஐரோப்பா கண்டங்களை பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மேப் ரீடிங் மட்டும் தான் நாம் பார்க்க போகிறோம். ஆசியாவுடைய அமைவிடம். அப்போ உலக வரைபடத்தில் ஆசியா என்ற கண்டம் வந்துட்டு எங்கே இருக்குது, அதனுடைய அதனுடைய ஆஹ் அமைவிடம், அதை பற்றி தான் நாம படிக்க போகிறோம். அதுக்கு அடுத்துல என்னன்னு பார்க்கும்போது ஐரோப்பா கண்டம் வந்து உலக வரைபடத்தில் எங்க அமைந்திருக்கு, இதை பற்றி தான் நாம படிக்க போகிறோம். ஆறாம் வகுப்புல பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கண்டங்கள், அது உங்களுக்கு நல்ல ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருப்பேன். ஆறாம் வகுப்பு புத்தகத்துல அந்த பெருங்கடல்கள், கண்டங்கள், இது எல்லாம் நம்ம தெளிவாக படிச்சிருப்போம். அதனுடைய தொடர்ச்சி தான் நாம அப்போ ஏழு கண்டங்கள் பத்தி படிச்சிட்டோம். அப்போ ஏழு கண்டங்கள்ல முதல் கண்டம் எது, பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டம். அந்த ஆசிய கண்டத்தை நம்ம படிக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்தியா என்ற நாடு எந்த கண்டத்தில் அமைந்திருக்குதுன்னு கேட்டா ஆசிய கண்டத்தில் அமைந்திருக்குது. அப்போ ஆசியா என்ற நாட்டை வந்துட்டு நாம வந்து இந்த உலக வரைபடத்தை நாம பிரிச்சோம்னா அப்ப இந்தியாவுடைய ஆசிய கண்டம் எந்த பக்கம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இது இது வடக்கு, இது கிழக்கு. அப்போ எங்க அமைந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு. அப்ப இந்த பகுதியில் வடகிழக்கு பகுதியில தான் வந்து ஆசிய கண்டமே இருக்குது. அப்போ அந்த ஆசிய கண்டத்துல இந்தியா என்ற நாடு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தென்கிழக்கு நாடுகள் தான். இது கிழக்கு, இது தெற்கு. அப்போ தென்கிழக்கு ஆசிய நாடுகள்னா இந்தியாவும் அடங்கும். இப்படிதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு மறக்காது. அப்போ முதல் கண்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆசிய கண்டம். இரண்டாவது பெரிய கண்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டம். மூன்றாவது பெரிய கண்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா வட அமெரிக்கா கண்டம். நான்காவது பெரிய கண்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கா கண்டம். ஐந்தாவது எதுன்னு பாத்தீங்கன்னா அண்டார்டிகா கண்டம். ஆறாவது எதுன்னு பாத்தீங்கன்னா ஐரோப்பா கண்டம். ஏழாவது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கண்டம். ஏன் இங்க வந்து அண்டார்டிகா கண்டத்தை கொடுக்கலன்னு பாத்தீங்கன்னா இது மக்கள் வசிக்காத நம்ம படிச்சிருப்போம். அறிவியல் சார்ந்தது எல்லாமே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த அண்டார்டிகா கண்டத்துல வச்சிருப்பாங்கன்னு நாம படிச்சோம். அதனால இங்க எங்க இந்த கண்டத்தை வந்து கொடுக்கல. இந்த மற்ற கண்டங்கள் ஆறு கண்டங்கள்ல மக்கள் வசிக்கக்கூடிய கண்டமாக இருக்கும். ஏழாவது அந்த ஐந்தாவது கண்டத்துல அண்டார்டிகா கண்டத்துல கிடையாது. அதனால இங்க கொடுக்காம இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு அடுத்த ஏழாம் வகுப்புல எல்லாம் இதை தனித்தனியா கொடுத்துருப்போம். அப்பப்போ நம்ம பார்த்துக்கலாமா. இதை வந்துட்டு இப்போ வந்து இந்த மேப்ல என்ன இருக்கோ அதை மட்டும் நாம பார்க்கலாம். கடல்கள் எத்தனை பாத்தீங்கன்னா ஐந்து பெருங்கடல்கள் படிச்சேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். மொத்தம் ஐந்து பெருங்கடல். கடல்கள் வேற, பெருங்கடல்கள் வேற அப்படின்றது நம்ம சென்ற ஆறாம் வகுப்பு படிக்கும் போது மொத்தமா உங்களுக்கு இந்த தெளிவா கொடுத்துருக்கோம். அப்போ ஆசியா என்ற நாடு வந்துட்டு இந்த உலக வரைபடத்தில் எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். இது பாருங்க. இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா நிலநடுக்கோடு. நம்ம பூமி மீது கற்பனையாக வரையப்பட்ட கோடுகள்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? இந்த பாடத்தை ஒரு ஒரு ஓவர்வியூ மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுக்கு அது அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பாடம் வந்துட்டு உங்களுக்கு இந்த கோடுகள், இந்த நிலநடுக்கோடு எங்க போகுது, நம்ம கடகரேகை எங்க எதன் வழியா போகுது, மகர ரேகை எதன் வழியாக போகுது நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க புவியியல், வரலாறு, பாலிட்டி, இது எல்லாம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு தெளிவா எளிமையாக இருக்கு. ஏன்னா இந்த கடக ரேகை, இந்த மகர ரேகை, இந்த பூமத்திய ரேகை போகிறதன் அடிப்படையில தான் அந்த நாட்டினுடைய தன்மையும் வெ தட்ப வெப்பநிலையும் அதனுடைய காலநிலையும் மாறுபடுறதுக்கு காரணமே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக ரேகை, இந்த மகர ரேகை, இது பூமத்திய ரேகை. அப்போ பூமியை வந்து இரண்டாக நாம எப்படி எப்படி வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு இப்படி பிரிக்கிறோமோ அதே மாதிரி வந்து கிழக்கு மேற்காக பிரிக்கிறோமா. அப்போ இந்த பூமியை வந்துட்டு இருக்கிற பகுதியில வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க போது நடுவுல இந்த பக்கமும் ஒரு கோடும் இந்த பக்கமும் ஒரு கோடும் வந்துட்டு வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடு தான் இதை நம்ம இந்த கற்பனையாக வரையப்பட்ட கோடு தான் இந்த பூமி மீது. அப்போ இந்த கடக ரேகை வந்துட்டு எதன் வழியாக போகுது, நிலநடுக்கோடு எதன் வழியாக போகுது, மகர ரேகை எதன் வழியாக போகுது அப்படின்றது இந்த பாடத்துல நம்ம படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உங்களுக்கு ஏழாம் வகுப்பு பார்க்கும்போது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். பாருங்க பாருங்க நிலநடுக்கோடு எதன் வழியாக போகுது, எந்தெந்த கண்டங்களின் வழியாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா. அப்போ நிலநடுக்கோடு தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. ஆசியா இந்த இது இதெல்லாம் ஆசிய பகுதிகள் தான். இதெல்லாம் ஆஸ்திரேலியா வந்துட்டு கீழே இருக்குது. இந்த சிகப்பு கலர் எல்லாமே எந்த கண் எந்த கண்டம்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டம். இந்த இந்தோனேஷியா பகுதிகள்லாம் இருக்கும் இல்லையா, ஆசிய கண்டத்தை இந்தோனேஷியா பகுதி ஒரு தீவுகள்னு சொல்லிட்டு தீவு கூட்டங்கள்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அதுதான் இங்க இருக்கிறது. அப்போ இந்தோனேஷியா ஆசியாவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா தீவு கூட்டத்தின் வழியாக இந்த நிலநடுக்கோடு வந்துட்டு போகுது. அப்போ நிலநடுக்கோடு எதன் வழியாக எந்தெந்த கண்டங்களின் வழியாக செல்கிறதுன்ற ஒரு ஒரு தெரிஞ்சுக்கணும்னா தென் அமெரிக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகரேகை எந்தெந்த கண்டங்களின் வழியாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா அல்லது மத்திய அமெரிக்கா. இங்க வந்து தென் அமெரிக்கா, அப்ப இது வட அமெரிக்கா. அப்ப இதுக்கு இடைப்பட்டதுல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அமெரிக்கா தான் இருக்குது. அப்போ மத்திய அமெரிக்கா அல்லது வட அமெரிக்கா. அப்போ கடகரேகை எதன் வழியாக செல்கிறதுன்னு பார்த்தோம்னா மத்திய அமெரிக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேல் ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் ஆசியா. அப்போ பாருங்க, நம்ம பத்தாம் வகுப்பு புவியியல் இப்போ உங்களுக்கு இதனுடைய விடை வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதாவது நாம ஆறாம் வகுப்பு புத்தகத்தையே நாம தெளிவாக படிச்சோம்னா உங்களுக்கு பத்தாம் வகுப்பு படிக்கும்போது கடகரேகையால என்னெல்லாம் வந்து நாட்டுல மாற்றம் ஏற்படுது, இந்த இயற்கை பிரிவால தான் வந்துட்டு அந்த இயற்கை அமைவிடத்தினால்தான் எல்லா மாறுபாடுகளும் நம்ம படிச்சிருப்போம். அதாவது ஒரு பொருள் வந்துட்டு இயற்கை முறையில கிடைக்கக்கூடியது, மனிதர்கள் வாழறதாக இருக்கட்டும், பொருள்கள் விளைவிக்கிறதாக இருக்கட்டும், அனைத்து வகையான செயல்பாடுகள் எதன் அடிப்படையில் நிகழும்னு பார்த்தீங்கன்னா இந்த புவியினுடைய அமைவிடத்தை பொறுத்து தான் வந்துட்டு அந்த அனைத்து வகையான செயல்பாடுகளும் இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு பத்தாம் வகுப்பு படிக்கும்போது உங்களுக்கு கடினமாக இருக்கும். இந்த பாடத்தை நீங்க தெளிவா இந்த மேப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ அதை நிகழறதுக்கு இதுதான் காரணம்ட்டு உங்களுக்கு அந்த எளிமையாக புரிஞ்சுக்கணும். பாருங்க, கடக ரேகை வந்துட்டு எதன் வழியாக ஆசியா வழியாக செல்கிறது. ஆசியா எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆசியா கண் கண்டம் பார்த்தீங்கன்னா மேல இருக்குது. ஆனா இது மத்தியில அந்த கடகரேகை போறது வந்துட்டு அந்த ஆசிய கண்டத்துல இருக்கிற இந்தியாவை தான் இரண்டாக பிரிக்குது. அப்போ ஆசிய கண்டத்துல போகுது, ஆனா இந்தியா கண்டத்தை தான் இரண்டாக பிரிக்குது. ஆனா மொத்த ஆசிய கண்டம் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மேலேயே அமைஞ்சிருது. அப்போ பாருங்க, கடகரேகை எதன் வழியாக போகுது? வட அமெரிக்கா அல்லது மத்திய அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா. இந்தியாவுல இரண்டாக பிரிக்கக்கூடியது எந்த கோடுன்னு பாத்தீங்கன்னா கடகரேகை. இதை பாருங்க, இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வசிக்கிற மக்கள்லாம் பாத்தீங்கன்னா கருப்பாவே நல்லா நீங்க பாருங்க. ஆப்பிரிக்கா மக்கள்லாம் எப்படி இருக்கும்னா, ஆப்பிரிக்கா அந்த படத்துல எல்லாம் ஆஹ் இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாருங்க, ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்தவங்க எல்லாம் கருப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியாவையும் பாருங்க. அப்போ இங்க இருக்கிற இதெல்லாம் வெப்பமண்டல பகுதிகளாக இருக்கும். அப்போ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகரேகை போகிறதுனால இந்த பகுதி முழுவதும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெப்பமண்டலமாக இருக்கும். எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்தியா என்ற நாட்டையே எடுத்துக்குவோம். இந்த கடகரேகை எந்த மத்தியில தான் போகுது? அப்போ இந்தியாவின் வழியாக எந்தெந்த நாடுகளின் வழியாக போகுது நம்ம பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே படிச்சோம். அப்போ இங்க இருக்குதுன்னு போ இந்த கடகரேகை இந்தியாவை இரண்டாக பிரிக்கிறதுனால சூரியனுடைய செங்குத்து கதிர்கள்லாம் எங்க விழுதுன்னு பார்த்தோம். இந்த கடகரேகையின் விழு விழும் போது அப்போ சூரியன் இங்க எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலமாக இருக்கும். ஆனா இங்க எப்படி இருக்குன்னா குளிர்ச்சியாக இருக்குதுன்னு நம்ம படிச்சோம் இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகரேகை தான். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கும்போது படிக்கலாம். இப்போ சும்மா தெரிஞ்சுக்கோங்கம்மா. அதுக்கப்புறம் பாருங்க, மூன்றாவது எதுன்னு பாத்தீங்கன்னா மகர ரேகை. மகர ரேகை கோடு எதன் வழியாக போகுதுன்னு பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா. இந்த பாருங்க, இந்த மூன்று கோடுகளும் எந்த நாட்டின் வழியாக போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா வழியாக கடகரேகையும் போகுது, நிலநடுக்கோடும் போகுது, மகர ரேகையும் போகுது. அப்போ இந்த மூன்று கோடுகளும் செல்லக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆனா மகர ரேகை தென் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா. அப்போ ஆஸ்திரேலியாவை இரண்டாக பிரிக்கக்கூடிய கோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ரேகை. இந்தியாவை இரண்டாக போகக்கூடிய இரண் இந்தியாவை இரண்டாக பிரிக்கக்கூடிய கோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகரேகை கோடு. அப்போ மூன்று க மூன்று கோடுகளும் எந்த நாட்டின் வழியாக செல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா தான் மூன்று கோ மூன்று நா கோடுகளும் ஆப்பிரிக்கா வழியாக செல்கிறது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ இந்த இருக்கிற அப்போ வெப்பமண்டலம் ஏன் வந்து இந்த நாட்டுல வந்துட்டு வெப்பமண்டலம் அதிகமா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். ஏன்னா இந்த மூன்று கோடுகளும் அதிகமாக இப்போ மூன்று கோடுகளும் போகக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. நீங்க ஆப்பிரிக்கர்கள்னு சொல்லிட்டு நீங்க தேடி பாருங்க, ஆப்பிரிக்கா இருக்கிற மக்கள் வந்துட்டு எப்படி இருப்பாங்கன்னு தேடி பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு இதனுடைய பொருள் வந்துட்டு விளங்கும். ஏன் வந்து அந்த மக்கள் இருக்காங்க, ஏன் இந்த மக்கள் வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலரா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இவங்க ஏன் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக் வட்டம். அதாவது இந்த கோடுகள் கடகரேகை, மகர ரேகை, நிலநடுக்கோடு எல்லாமே எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வட அமெரிக்காவுக்கு கீழவே முடிஞ்சிருது. அப்போ வட அமெரிக்கா முழுவதும் எப்படி என்பதுன்னா அந்த ஆர்டிக் வட்டத்துக்குள்ள வந்துருது. ஆர்டிக் வட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா குளிர் பிரதேசங்கள். நம்ம இந்த உலக வரைபடத்தை வந்துட்டு எல்லாம் இப்படி பால் ஷேப்ல ஒரு ஆப்பிள் ஷேப்ல இருக்குதுன்னு பார்த்தோம். அப்போ இந்த பகுதி எப்படி இருக்கும்?
இந்த பகுதி முழுவதும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா போக போக குறுகிடுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ இதுதான் வந்து ஆர்டிக் வட்டம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து அண்டார்டிக் வட்டம்னு படிச்சிருப்போம். அப்போ ஒரு பால் ஷேப்ல நீங்க ஒரு ஆப்பிள கணக்கு ஆப்பிளை மட்டும் நீங்க இதுக்கு எக்ஸாம்பிளா எதை எடுத்தீங்கன்னா ஆப்பிள் எடுத்து பாருங்க. ஆப்பிள் எடுத்து பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ மேல போகும்போது எப்படி இருக்கும், இங்க குறுகிதான் இருக்கும், இங்க அகலமா தான் இருக்கும். அப்போ மேல போக போக கடக ரேகையும் கிடையாது, மகர ரேகையும் கிடையாது, பூமத்திய ரேகையும் கிடையாது. அப்போ இங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரியனுடைய செங்குத்து கதிர்களை இங்கேயே விடுறதுனால இங்க மேல போகாதனால எப்படின்னா பனியா இருக்கும். அதனாலதான் இங்க இருக்கிற மக்களுக்கு நீங்க இதை இப்ப இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எது வந்துட்டு நல்லா புரியும்னு பாத்தீங்கன்னா இந்த மக்கள் அந்தந்த அந்தந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்களுடைய தன்மைகளை நம்ம படிப்போம் இல்லையா? அந்த அந்த பாடம் படிக்கும்போது இந்திய உலக வரைபடத்தையும் இந்திய வரைபடத்தையும் மற்ற நாடுகளின் வரைபடத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுதான், இதனாலதான் இந்த மக்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து பொருள் விளங்கும். இப்போ பாருங்க, ஏன் வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்துட்டு நல்லா வந்து ஒரு ஃபேரா இருப்பாங்க, நல்ல ஒரு கலராகவும் இருப்பாங்க. இங்க இருக்கிற மக்கள் வந்துட்டு கருப்பாங்க. அதே இந்தியாவுல பாருங்க, பா நம்ம இந்த பக்கம் ஃபுல்லா எப்படி இருப்பாங்கன்னா கருப்பர்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அதே இந்த இந்தியா இந்த கடகரேகைக்கு மேல பெரும்பாலான மக்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு வெள்ளை நிறம், வெள்ளை வெள் அதாவது ஆஹ் இந்த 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 பக்கம் இருக்கிறவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் நல்லா வெள் வெண்ணிற வெள்ளையா தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அப்போ இந்த மேப் வந்து உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இந்த அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஆசிய கண்டத்துல இப்ப உங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க்னு பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு கண்டங்கள். அப்போ ஆசியா என்ற கண்டத்துல இந்தியா என்ற ஒரு நாடு இருக்குது. இந்தியாவில தான் வந்து கடகரேகை என்ற வந்து ரேகை வந்துட்டு பிரிக்குது. இந்த கோடு தான் வந்து பிரிக்குதுன்னு படிச்சோம். இதனாலதான் வந்துட்டு வெப்பமண்டல பகுதியாக இந்தியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கடகரேகை. அதே மாதிரி ஆப்பிரிக்காவுக்கும் காரணம் சொல்லிட்டோம். இந்த மூன்று கோடுகளும் செல்லக்கூடியதுன்னு நல்லா நம்ம படிச்சிட்டோம். இப்போ ஹோம்ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆசியா கண்டத்துல எத்தனை நாடுகள் இருக்குது, அதுல வந்துட்டு இந்தியா என்ற நாடு வந்துட்டு எங்க இந்த ஆசியா கண்டத்துல அமைந்திருக்குது, கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கான்றதை பாருங்க. ஐரோப்பா கண்டத்துல எத்தனை நாடுகள் இருக்குது, ஆர்டிக் கண்ட சரி வட அமெரிக்காவுல எத்தனை நாடுகள் இருக்குது, தென் அமெரிக்காவுல எத்தனை நாடுகள் இருக்குது, இது மத்திய அமெரிக்கா. இதான இந்த மத்திய அமெரிக்காவுடைய பகுதி தான் ஒழிய, ஆனா வந்துட்டு இது வட அமெரிக்கா, இது அல்லது இது வட அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவுல எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு பாருங்க. நம்ம படிச்சிருப்போம், காந்தி எல்லாம் இங்கதான் போயிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு. அப்ப இது இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டுனா இதெல்லாம் உங்களுக்கு கருப்பின மக்களுக்காக போராடினார்னு இந்த ஒரு எந்த ஒரு கான்செப்ட் நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ தெரிப்போம். அப்ப கருப்பின மக்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகரேகை, மகர ரேகை, நிலநடுக்கோடு எல்லா வகையான கோடுகளும் இந்த நாட்டின் வழியாக செல்றதுனாலதான் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெப்பமண்டல பகுதியாக இருக்கும். அதனாலதான் கருப்பின மக்களுக்காக காந்தி வந்துட்டு அங்க வந்து போராட்டம் செஞ்சிருப்பாரு, தங்கியிருப்பாரு. இதையெல்லாம் நாங்க வரலாறு படிக்கும் போது படிச்சிருப்பீங்க. அதாவது நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா புவி என்று உருவாயிடுச்சு, அதுல எத்தனை கண்டங்கள் புவியை வந்து பிரிச்சிருப்பாங்க. நம்ம ஆறாம் வகுப்பு நல்லா போய் தெளிவா யாராவது இப்போ நீங்க பேப்பர் ஒன்னு பேப்பர் டூ எக்ஸாமுக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா அதை ஒரு வாட்டி நீங்க படிச்சு பார்த்துட்டீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சி நீங்க படிக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த பேசிக் புரிதல் இருந்தா கூட அதுல இருந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா விடையளிக்க முடியும். இப்போ நீங்க பாருங்க, அப்ப ஏன் வந்துட்டு இந்த கருப்பா இருக்கிறதுக்கு கருப்பின மக்களுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகரேகை. ஏன்னா வந்து வெப்பமண்டல பகுதியாக இருக்கிறதுனால. இதோட வந்துட்டு இந்த மேப்பை நாம இதுல இருக்க எல்லா நாடுகளை, இந்த கண்டங்களை எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எந்தெந்த ரேகை எதன் வழியாக போகுதுன்னு படிச்சுட்டோம். இதுக்கப்புறம் பாருங்க, இது ஆர்டிக் பெரு ஆர்டிக் வட்டம், மேல வந்துட்டு ஆர்டிக் வட்டம், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அண்டார்டிக் வட்டம். இது அண்டார்டிக் கண்டம் இருக்குது இல்லையா, அந்த கீழே பார்த்தீங்கன்னா அண்டார்டிக் வட்டமும் இருக்குது. இதை வந்து கொடுக்கல. ஏன் வந்து கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா இங்க மக்களே வசிக்காத ஒரு பகுதி தான் வந்து அண்டார்டிக் கடல், அண்டார்டிக் அப்படின்ற கண்டம். ஆனா வந்துட்டு ஆர்டிக் பெருங்கடலை வந்து இது பாருங்க, இந்த இங்க எந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுல ஆசிய நாட்டுல எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்கும். ரஷ்யாவுடைய வடபகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசியாவில் இருக்கக்கூடியது. அப்போ வந்து ஆர்டிக் வட்டத்தை நோக்கி எந்த இது சில பகுதிகள்ல ரஷ்யாவிலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகள் மக்கள் வசிக்காத பகுதிகள், ஆனா ரஷ்யாவுடைய பகுதிகள் தான் இது. ஆனா பெரும்பாலான மக்கள் வசிக்காத பகுதிகளாக தான் அந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பகுதிகளும் இருக்கும். மக்கள் வசிக்காத இடங்கள் தான் வந்து ரஷ்யாவில் இந்த பகுதிகள் இருக்கும். இப்போ நீங்க இப்போ மற்ற நாடுகள்லாம் எது எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து ஐரோப்பாவில் உங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஐரோப்பாவுடைய அமைவிடம் தான் நம்ம பார்ப்போம். அப்போ எத்தனை நாடுகள்லாம் இது தெரிஞ்சிருக்கும். ஏன் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நாட்டை வந்துட்டு இந்தியாவை வந்துட்டு பல நாடுகளிலிருந்து வந்துட்டு ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அது எங்க இருந்தெல்லாம் வந்தாங்கன்னு பிரிட்டிஷ் வந்திருப்பாங்க, அதை ஆங்கிலேயர்னு படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர் வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டச்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க. இப்படி தொடர்ந்து வந்திருக்காங்க இந்தியாவை. அப்போ எங்கிருந்து அவங்க வந்தாங்கன்ட்டு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஐரோப்பா கண்டத்துல எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு படிச்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இதோட இந்த இந்த மேப் ரீடிங் வந்து முடிச்சிடுறேமா. அடுத்து நம்ம வகுப்புல வந்து அடுத்த மேப் ரீடிங் படிச்சுட்டு இதுல இருக்கிற சின்ன சின்ன மேப் ரீடிங் மட்டும் நம்ம படிச்சிட்டோம்னா அடுத்து இந்த பாடத்தை படிக்கும் போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். தேங்க்யூமா.